அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ரயில் நிலையம் எதிராக ட்ரம்பின் 50% வரி விதிப்பிற்கு எதிராக தொழில்களை பாதுகாக்க தவறிய மத்திய பாஜக அரசை கண்டித்து நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்ம மிக முக்கியமான விஷயம்னு சொல்கிறோம். தொழில்துறையினரை பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை. உடனடியாக அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ நம்ம எதுக்கு இந்த காணொளி? திருப்பூர் மாநகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துவதாக சொல்லி தொடர்ந்து பல கோடி ஊழல் நடைபெற்று குப்பை கழிவுகளை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் கொட்டி அந்த பகுதியில் அழியக்கூடிய இந்த மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் அந்த மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்களுக்கும் வரக்கூடிய அனைத்து கட்சி நிர்வாகிகள், தலைவர்கள் விளக்கம் கேட்கணும், கேள்வி கேட்கணும் அப்படின்றது தான் இந்த காணொளி. இங்க என்னன்னா, திருப்பூர்ல டாலர் சிட்டின்னு குப்பை சிட்டியா மாத்திட்டு இருக்காங்க. வர்ற தலைவர்கள் இதையே கேள்வி கேளுங்க. விவசாயிகளுக்கு எதிராக எத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இவங்க கொண்டு போய் குப்பையை கொட்டுறதுனால, காலாவதியான பாறைக்குழியில குப்பையை கொட்டுறதுனால அந்த பகுதியில தண்ணி வளமெல்லாம் கெட்டு போகுது, மக்கள் வாழ முடியாது, சுவாச பிரச்சனை ஏற்படும். இந்த அரசு நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு? அதுக்கு தீர்வு காணவே மாட்டேங்குது. பூரா பக்கம் குப்பை தான் கிடந்துகிட்டு இருக்கு. தீர்வு நோக்கியே போறதில்ல. எத்தனை தான் போராட்டம் பண்றது? பொதுமக்கள் வாழ்றதா சாகிறதா? அந்த அடிப்படையில நாளை இங்கு வரக்கூடிய 2/9/2025 அன்று வரக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் இங்கு திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்திடம், திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்களிடம் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் ஏற்பட்ட தோல்வி குறித்து, அதில் நடைபெறும் ஊழல் குறித்து, அந்த குப்பைகளை கொண்டு போய் காலாவதியான பாறைக்குழியில் கொட்டி அங்கிருக்கும் மக்களை அழிப்பது குறித்து, அந்த குப்பையிலிருந்து விஷம் வெளியேறுவதால் மக்கள் அழிவது குறித்து, நீர் கெட்டு காற்று கெட்டு சுற்றுச்சூழல் அழிவது ஒழிவது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டும். விவசாயிகளுடைய நிலைமை திமுக அரசு கிட்டையுமே பாஜக அரசு கிட்டையும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதே சூழ்நிலையில தான் இன்னைக்கு தொழிலாளர்களும் முதலாளிகளும் எல்லாருமே திருப்பூர் மாவட்டத்துல கடுமையான வரி விதிப்பு, அதற்கான உள்கட்டமைப்பு வசதி, அடிப்படை வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கா? உரிய விளக்கம் கொடுங்க, உரிய கேள்வியை கேளுங்க. மக்கள் நல்லபடியா வாழணும், விவசாயிகள் நல்லபடியா வாழணும், எதிர்கால சந்ததிகள் இங்கு இருக்கணும், சுற்றுச்சூழலை அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்பதை தயவு செஞ்சு நாளை வரக்கூடிய நாளை போராட்டத்தில், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து இதற்கான தீர்வை ஏற்படுத்தி தரணும்னு திருப்பூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நான் சதீஷ்குமார். அனைவருக்கும் நன்றி.